கோவையில் கிங் ஆஃப் கிங்ஸ் எனும் மாபெரும் இசை நிகழ்ச்சியை வரும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி நடத்த திட்டமிட்டிருப்பதாக இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜா கோவையில் பேட்டி.
மதி வீடியோ எடுறா மதி.
ஃபர்ஸ்ட் எல்லாரும் கூப்பிட்டாரு. சிங்கர்ஸ் வந்து ஒரு மேட்ச் பிளான் பண்ணிருக்கு. மேடம் வந்து.
இனிமே எதுவும் அப்படியே பேசிக்கீங்க. இனிமே எதுக்கு எனக்கு?
ஒரே கோல்டு ஃபீவர், தப்பா நினச்சிக்காதீங்க. ஸோ உங்களை ப- சந்திக்கணும்னு சொல்லி தான் இவ்வளோ ஆர்வத்தோட வந்தேன் இங்கே. நம்ம பாலு சார் இந்த ஷோக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறாரு, அதுக்கெல்லாம் நீங்கள்லாம் கூட சேர்ந்துருக்கீங்க. ஆஹ் அது நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக உங்களை கேட்டுக்கொள் கொள்றதுக்காக நான் வந்திருக்கேன். அண்ட் உங்களோட சப்போர்ட் தான் மெயின் இந்த இவெண்ட்டுக்கு. எந்த இவெண்ட்டுக்குமே நான் பண்ணுற எந்த இவெண்ட்டுக்குமே உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். அண்ட் இது அவர் நிறையா இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஷோவை பெருசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, பெரிய ஷோவை ஈவெண்ட்டாக நடத்தணும்னு சொல்லிட்டு இதை ஃபஸ்ட்டு நாங்கள் மலேசியாவில் பிளான் பண்ணியிருந்தோம். அந்த நேர நேரத்தில் கொஞ்சம் கன்ஃபியூஷன்னால இங்கே கோயம்புத்தூருக்கு மா மாற்றிருக்காங்க. ஸோ கோயம்புத்தூரில் இது என்னோட ஃபர்ஸ்ட் ஷோ. ஸோ உங்களோட அன்பும் ஆ- ஆதரவும் எனக்கு கண்டிப்பாக தேவை இந்த ஷோவுக்கு. ஆர்டிஸ்ட் நிறைய பேர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம செந்தில் சார் சொல்லுவார். அண்ட் இதில் என்னன்னா, மெயினாக என்னோட சாங்ஸும் நிறைய ஆடியன்ஸ் கேட்கறதுனால அதையும் சேர்த்து இன்க்ளூட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அஹ், நிறைய சாங்ஸ், நாம் இருவர் நமக்கு இருவர், கா உல்லாசம், காதலா காதலா, இப்போ வந்து மிஷ்கின் சார் படத்துலேருந்து எல்லாத்துலேயுமே எல்லா சாங்ஸையுமே பிளேஸ் ப்ளே பண்ண சொல்லி ஆடியன்ஸ் ரிக்வெஸ்ட் இருக்கு. நிறையா ஃபேன்ஸ் தனித்தனியாக கேட்குறாங்க. அதை வந்து நம்ம நல்லபடியாக செய்யணும். ஆ யா, ராஜா சார் சாங்ஸ் இருக்கு, அது இல்லாமல. ஸோ என்னென்ன சாங்ஸ் வேணும்னு சொல்லுங்க, அதையும் பெர்ஃபார்ம் பண்ணிடலாம்.
த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும். பெரிய ஷோ, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சாங் வரும். ஆமாங்க.
சார், பொதுவாகவே கோவையில் தான் இந்த மாதிரி இசை நிகழ்ச்சி அதிக அளவில் நடத்திட்டு இருக்காங்க. எதனால வந்து கோவை மையப்படுத்தி நடத்துறீங்க சார்?
கோவை அது
அன்பான
இல்லை, இசை ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்க.
நீங்க சொன்னா பெட்டரா இருக்கும்.
இங்கே எந்த எப்போ வந்தாலும் எல்லா ஷோவும் வந்து ஃபுல்லாக இருக்கும்.
இந்தாங்க.
ராஜா சாருக்கு வந்து எந்த ஷோ வந்தாலும் வந்து ஃபுல்லாகும். இதுதான் வேற என்ன. அப்புறம் ஆஃபீஸில் பண்ணுறோம், கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கும். ரசிகர்கள் தானே, ரசிகர்கள் விரும்பி விரும்பி வரதுல தானே நம்ம பண்ணுறோம்.
ரசிகர்கள் இங்க பொதுவாகவே தமிழர்கள் வந்து இசைய ரொம்ப நேசிக்கக்கூடிய ஆட்கள்.
அதிகம்
சினிமா, இசை இதெல்லாம் ரொம்ப ப- பற்று இருக்கு. அந்த வ- அவங்கள எங்களுக்கு ஆர்டிஸ்டுக்கு என்னன்னா இந்த மாதிரி மக்களை போய் பார்க்கணும் மெயினா. ஏன்னா ஃப்ரீயா கூப்பிட்டு நீங்க பாட சொன்னா கூட நான் வந்து அந்த மக்களை பார்க்கறதுக்காக நான் வந்து பார்ப்பேன், பாடுவேன்.
ஏன்னா கடந்த ரெண்டு மாசமாவே நான்கு அஞ்சு நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடைபெற்றுட்டே இருக்கு.
ஆமாங்க.
மற்ற ஊருக்காரங்களே எதிர்பார்ப்பாங்க, நம்ம ஊர்லயே எதிர்ப்பு நடக்குமா அது மாதிரி மற்ற ஊர்.
இப்போ நாங்கள் அடுத்தடுத்து போகிறோம். திருநெல்வேலி,
அடுத்தடுத்து ரொம்ப உள்ள இருக்கிற அஹ், இடங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு போறதா பிளான் பண்ணியிருக்காரு.
திருச்சி முடிச்சாச்சு,
திருச்சி பண்ணியாச்சு, கோயம்புத்தூர் இது.
கோயம்புத்தூர் முடிச்சுட்டு திருநெல்வேலி.
அவங்க
இப்போ இசை நிகழ்ச்சினாலே நிறைய பேர் இந்த காஸ்ட் வைஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பேர் உள்ள வர முடியாத காரணம்.
ஆ டிக்கெட் காஸ்டா?
இந்த இசை நிகழ்ச்சி டிக்கெட் காஸ்ட்
எங்களை பொறுத்தவரை, எங்கள் ஷோவை பொறுத்தவரை டிக்கெட் காசு ஒரு இஷ்யூ இல்லை.
என் ஷோ டிக்கெட் காஸ்ட்டை ஒரு இஷ்யூவா நினைச்சுக்காதீங்க.
மேக்ஸிமம் என்ன பண்ணோம்
நீங்க பாட்டுல வந்துகிட்டே இருங்க.
என்ன ரேஞ்ச் இருக்கு சார் டிக்கெட் பிரைஸ்?
உட்கார்றதுக்கு நாங்க இடம் கொடுத்துருவோம்.
டிக்கெட் பிரைஸ் இப்போ என்ன ரேஞ்ச் இருக்கு சார்?
சார், ரேஞ்ச் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை சார். ரொம்ப லோவாக தான் பண்ணோம். அதில் எந்த சேஞ்சஸும் இல்லை. பப்ளிக் வரணும் நமக்கு, அதான் மணி இஷ்யூ.
Yuvan sir participate
இல்ல, இதுல கிடையாது.
வேறு சிங்கர்ஸ்.
வேற மற்ற சிங்கர்ஸ்லாம் வந்துடும்.
யார் யார் சார் பார்ட்டிசிபேட் பண்றாங்க?
ஹரிகரன் சார்,
சிங்கர்ஸ் யார் யார்
சிங்கர்ஸ் எல்லாம் சைந்தவில இருந்து செந்தில்ஜி.
ஹரிகரன்,
எனக்கு ரொம்ப இருமலா.
உங்ககிட்ட லிஸ்ட் இருக்கு, எல்லாம் சொல்றேன். கார்த்திக் சார் வந்து நல்லா பாடுவாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். நிறைய பாட்டுகளை பாடியிருக்காங்க. கார்த்திக் ராஜா சார் பண்றாரு, ஹரிகரன் சார், சாதனா சர்கம், ஆனந்த் அரவிந்தாக்ஷன், சிவாங்கி, பிரியா ஜான்சன், இதெல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் இந்த கலர்ஸ் இன்னும் கொஞ்சம் ஆட் ஆகும். இப்போ நீங்க இப்போ நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணது இதுதான், இன்னும் கொஞ்சம் கலர்ஸ் வந்து ஆட் ஆகும். நாங்கள் ப்ளஸ் பண்ணோன்றதுனால இப்போ இப்படி தான் ஃபிக்ஸ் ஆகும் வரைக்கும் நாங்கள் சொல்றோம். ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அடுத்த செய்தி உங்களுக்கு அப்படியே சொல்றேன்.
நேம்லாம் வாசம்
பிக் பாஸ் எல்லாம் சொல்லிடலாம்.
சொல்லி
ஹரிஹரன், சாரதா சங்கம், மது பாலகிருஷ்ணன், சைந்தவி, சிவாங்கி, அஜய் கிருஷ்ணா, ஆனந்த் அரவிந்தாக்ஷன், பிரியங்கா, பிரியா ஜெசன், சத்யபிரகாஷ், கார்த்திக் ராஜா சார்.
திருச்சி.
இதோட இது வந்து தொகுப்பாளர் ஆகாபா ஆனந்த் வந்து பண்றாரு.
அதே போல் வெளிநாட்டில் நிறையா இசை நிகழ்ச்சி நடத்தி இங்கேயும் தமிழ்நாட்டில் உள்ள காஸ்ட்
டேஸ்ட் ஒவ்வொரு ஊருக்குமே மாறும். பா பாடல் டேஸ்ட் சில பேருக்கு இப்ப நம்ம ஊர் ஆட்களுக்கு மதுரை மாதிரி மறிக்கொழுந்து சாங் பிடிக்குதுன்னு வைங்களேன், அங்க போனா வேற ஏதாவது வேற சாங் பிடிக்கும். அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி பாடல்கள் தான் வேரியேஷன் இருக்குமே தவிர பேசிக்கா தமிழ் தமிழ் சினிமா இசைன்னா அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க.
ஆடியன்ஸ் எவ்வளவு பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? சமீபத்துல நிறைய நிகழ்ச்சியில வந்து இந்த குளறுபடிகள் நிறைய
அந்த அந்த இடத்துல ஒரு twelve thousand people eight thousand people உட்கார்ற மாதிரி இருக்கு, எட்டாயிரம் பேர் உட்கார்ற மாதிரி இருக்கு.
நிறைய இசை நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா பார்க்கிங் அந்த மாதிரி ப்ராப்ளம் நிறைய வருது.
இல்ல இந்த வாட்டி ரொம்ப அவங்க கேர்ஃபுல்லா ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏற்பாடு
ஸோ நானே நானே உள்ள போய் பார்த்துட்டு தான் நான் செக் பண்ணிட்டு தான் இருக்கேன் ஒவ்வொரு செக்ஷனும்.
சார், இந்த சாங்ஸ்ல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதாவது இருக்குல்ல, இந்த பாட்டு தான் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முதல்ல பாடினதுக்கு இப்போ there is some kind of issue going on, copyright issue.
சிலது இது ஆமாங்க, அதை பார்த்து தான் நாங்கள் காப்பிரைட் எது ஓப்பனா இருக்கோ அதை மட்டும் தான் பாடுறோம். அதுல எதுவும் ப்ராப்ளம் பண்ணாம இருக்கணும்.
இப்போ ராஜா சாங்ஸ், ராஜா சாரோட சாங்ஸ் பாடுறீங்க அப்படின்னா அதில்
பர்மிஷன் வாங்கிட்டு தான் பாடுறோம். ஐபிஆர்எஸ்லயும் அப்பாட்டியும் பர்மிஷன் வாங்கிட்டு தான் பாடுறோம், ரிட்டன் பர்மிஷன்.
அதே போல் ராஜ் ராஜா சாரோட பாட்டு இப்போ உரிமை ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அதில் வந்து உரிமை கொண்டாட முடியாது அப்படிங்கிற மாதிரி.
அது இங்க நம்ம பேச முடியாது.
பழைய அந்த இதில் வந்து ஒரு படத்துக்கு வந்து ஒரு நாலு நிமிஷம் ஒரு பாட்டு தேவைப்படுது. இருக்க ஜென்ரேஷன்லாம் முப்பது செகண்ட், அது இன்ஸ்டா ரீல்ஸ்க்கு மட்டும் தான் அந்த மியூசிக் கம்போஸே தேவைப்படுது.
பத்து செகண்ட் போதும்.
அது எப்படி சார் பாடுறாங்க?
ஆஹ் அப்படி எல்லாமே சின்ன சின்னதா ஆயிட்டு இருக்கு. ஃபாஸ்ட் ஃபுட்னு சொல்றாங்களா அந்த மாதிரி. நம்ம உட்காந்து இலையில போட்டு ஒவ்வொரு பலகாரமா வச்சுட்டு இருப்போம். இப்போ வந்து ஒரே பர்கர் ஒரு பீட்சா.
மியூசிக்கோட ஸ்கோப் கம்மியாகுதுன்னு சொல்லுவாங்க.
ஸ்கோப்பு கம்மியா இல்லை என்னைக்குமே, மக்களோட ரசனை என்னைக்குமே கம்மியா இல்லை. சின்ன சின்னதா பிடிச்சிருக்கு. இப்ப திருப்பியும் மேபி பழைய மீல்ஸ்க்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ஸோ இந்த கான்செப்ட்ல வந்து சின்ன சின்னதாக பாட போறீங்க சார், இல்லை எலாபரேட்?
சின்ன சின்னதா மக்கள் எப்படி விரும்புறாங்களோ
இப்போ பொதுமக்கள் வந்து வல்கரான வேர்ட்ஸ் பாடல் நிறைய வந்துடுச்சு, இது நிறைய பேர் விரும்புகிறாங்களா பொதுமக்கள்?
அது நான் பொறுப்பு.
இப்ப தமிழ் சினிமாவில் பாடல்களே கம்மியாயிடுச்சுன்னு நினைக்கிறீங்க?
என் பாட்டுல எதுவும் வரல.
தமிழ் சினிமாவில் வந்து முதல்ல அஞ்சு பாட்டு ஆறு பாட்டு இருந்தது, இப்போ ஒரு பாட்டு.
எப்படிங்க? பட் வல்கர்னு சொல்றாருல, அந்த காலத்துல இருந்தே வல்காரிட்டி இருக்கு, எப்படி நீங்க இப்பதான் வருதுன்னு சொல்றீங்க?
இப்போ ஓவர
எனக்கு ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சாரு ஆஸ்திரேலியா போயிருக்கும் போது, சார் இந்த பாட்டு பாருங்க சார் எல்லாம் கெட்ட வார்த்தையா இருக்குன்னு சொல்லி. அது நீட்டான சாங் தான், கேட்கறதுக்கு நீட்டா இருக்கு. அப்புறம் தான் புரிஞ்சாலும் ஐயோ இது ரொம்ப வல்கரா இருக்கு.
கவிஞர்களோட பிரச்சனையா இது?
பிரச்சனை யாருக்குமே இல்லையா, சம்பாதிக்க யாராவது சம்பாதிக்கிற வரைக்கும் அதுக்கு பிரச்சனையே கிடையாது.
சார், நீங்க ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் வேற என்ன சார் இசை உங்க இசை பணி பத்தி சொல்லுங்க.
எப்படிங்க?
போயிட்டு இருக்கு.
படங்கள் இப்ப நெக்ஸ்ட் இன்னும் அடுத்த டூ மந்த்ஸ்ல ரெண்டு படம் வெளியாக இருக்கு. அதுக்கும் கண்டிப்பா நான் உங்களை எல்லாம் உங்களை கண்டிப்பா இங்க வந்து நான் சந்திப்பேன்.
பாடலில் இசையை விட கருத்துக்கு ஏன் அது அதிகமாக?
தனியாக தான் வச்சுக்கணும்.
இப்ப இசை தான் மேலோட்டமா இருக்கு, பாடல் வரிகள் கம்மியான மாதிரி.
அது வந்து கவிஞர்களுடைய
அது ஏன் அந்த மாதிரி காலப்போக்கில் அப்படியே மறைஞ்சு பழைய பாடல்கள் புதிய பாடல்கள் நிறைய இது அந்த மாதிரி கொண்டாடலாமான ஐடியா இருக்கு.
அண்ணா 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 அதெல்லாம் தனியாக ஒரு நாள் உங்க கூட உட்கார்ந்து ரெஸ்டாரண்ட்ல டின்னர் சாப்பிட்டே பேசினா நல்லா இருக்கும்.
ஜாலியா இங்க பாருங்க,
இப்போ வந்து நம்ம கிங் ஆஃப் கிங்ஸ் ரொம்ப ஆசைப்பட்டு இந்த ஊருக்கு வந்திருக்காரு.
அந்த மைக்கை குடி,
அவர் ஏதாவது பிரச்சனை மாட்டி விட்றாதீங்க, வேற ஒன்றுமே இல்லை.
ட்ரால் பண்ணி விட்டுறாதீங்க.
சன் டிவில சப்தஸ்வரங்கள் ஒரு நிகழ்ச்சி
அதாவது உங்களுக்கெல்லாம் இந்த கச்சேரி நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் இதே இதே குரூப்பு
சார், மைக்
மைக் வேணாம், எக்கோ வரும்.
இதே குரூப்பு நான் ஒரு பியானோ வச்சுக்கிறேன், ஒரு ரெண்டு மூணு வாசிக்கிற ஆட்களை கூப்பிடுறேன். இதே ஹாலு நான் இங்க உட்காந்து ஒரு ரெண்டு மூணு சிங்கரை கூப்பிடுறேன். நீங்க அப்படியே எங்களை சுத்தி உட்காருங்க, என்ன பாட்டு வேணும்னு சொல்றீங்களோ அதை நாங்க வாசிச்சு காமிக்கிறோம் ஃப்ரீயா, ஒரு பைசா கிடையாது. நல்லா உங்களுக்கு டின்னரை அரேஞ்ச் பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கலாம்.
ஷோ ஷோக்கு ஒன் வீக் முன்னாடி
ஷோக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடின்னு சொல்றாரு, அவர் ஆர்கனைஸ் பண்ணி தரணும்.
ஒரு இல்லை, ஷோக்கு முன்னாடி அவங்க வேணா வச்சுக்கலாம். மீட் அண்ட் கிரீட்
ஆ முந்தா
ஆ ஷோக்கு ஒரு டூ டேஸ் முன்னாடி வச்சா கரெக்டா இருக்கும்.
மாதிரி வச்சுக்கலாம். மீட் அண்ட் கிரீட் வச்சுட்டு இப்போ அது வேணா பண்ணலாம்.
ஒன்லி நம்ம ரிப்போர்ட்டர்ஸ்.
ஒரு நாள் முன்னாடி, ஏன்னா அந்த சிங்கர்ஸும் இருப்பாங்க.
சார், ஏதாச்சும் உங்க வாய்ஸ் ஒரு பாட்டு இல்லை.
ஒரு கோல்டு ஃபீவர் இருக்கு,
இல்லை, நாங்களே கேட்குறோம்.
அது மைக் வேண்டாம், மைக் வேண்டாம்.
இல்லை, மைக்ல இருந்தா இன்னும்
மைக்ல பாடினாதான் ஏதோ ஒண்ணு கையில இருக்கு.
ஆஃப் பண்ணி கூட, ஆஃப் பண்ணி
அந்த பேப்பர் கீழே
ஆஃப் பண்ணி கூடாது.
ஏதோ ஏதாவது சொல்லுங்க, என்ன
நீங்க உங்களுக்கு பிடிச்ச பாட்டை பாடுங்க.
இல்லை, இல்லை, என்ன சொல்றது?
சார், நீங்க இசையமைத்த பாட்டு.
அதான்.
காப்பிரைட்ஸ் இல்லாம பாடுங்க சார்.
இந்த மாதிரி பாடுறதுக்கெல்லாம் காப்பி ரைட் இல்ல. நம்ம ரோட்ல பாடிட்டு போறதுக்கெல்லாம் காப்பி ரைட்லாம் கிடையாது. தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கு ஏற்றபடி வண்ணமெல்லாம் மாறும் அம்மா, உண்மையில்ல உள்ளத நான் சொன்னேன் பொன்னம்மா சின்ன கண்ணே, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணம். எப்படியோ பாட வச்சுட்டீங்க. ஒரே cold fever. Thank you thank you thank you.